சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
அதிமுக பாஜக கூட்டணி முறிஞ்சு ஏறக்குறைய நாலு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. இப்ப மீண்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜக தூது விட்டிருப்பதாக செய்திகள்லாம் வர தொடங்கி இருக்கிறது, எப்படி பாக்குறது?
தூது விட்டிருக்கலாம், நான் மறுக்க வரல. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இடி, சிபிஐ, ஐடி ஒன்றும் வராதுன்னு சொன்னா இல்லையாங்க? எத்தனை பேருங்க சொன்னாங்க தமிழ் மண்ணில்? நாம சொன்ன வந்திருக்கா?
இது வரைக்கும் வரல.
ஆ, இது வரைக்கும் வரல, இது வரைக்கும் வரலல்ல. அப்ப இது வரைக்கும் வர்றது வராம இருக்க காரணம் என்ன? நெகோசியேட் பண்ணதுக்கு ஒரு வழிவகுக்கு தானே அது. அப்ப நெகோசியேட் பண்ணுவாங்க, நான் மறுக்க வரல. ரெண்டாம் கட்ட தலைவர்கள் விரும்புறாங்க. பட் அண்ணாமலை பிஜேபிக்கு ரெட்டை இலக்கத்துல பன்னெண்டு சீட்டு குறைஞ்சி சம்மதிக்க மாட்டார். பத்து சீட்டுக்கு மேல வந்தாலே அண்ணாமலை லீடர் ஆயிடுவார். அண்ணாமலை லீடர் ஆகுதுக்கா எடப்பாடியை சார்ந்தவங்க விடுவாங்க? சின்ன கவுண்டர் லீடர் ஆகுதுக்கா பெரிய கவுண்டர் விடுவாரு? நான் ஜாதியை சொல்றேன்னா பேசக்கூடாது. அப்போ பாப்பாத்தி பாப்பாத்தி அசைக்க முடியாதுன்னு சொல்லும்போது உங்க தலைவி ஜாதியை பற்றி பேசும்போதெல்லாம் சும்மா தான் இருந்தீங்க. அப்புறம் கள்ள இருக்கக்கூடிய ஜாதியை சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபினர்னு பிரைம் மினிஸ்டருக்கே லெட்டர் எழுதி கசட்ல அதை பதிவு பண்ணி இப்பவும் அந்த ஜாதியை சேர்ந்த தம்பி முத்துரமேஷ், அந்த சமூகத்தை சேர்ந்த சகோதரர்கள் வந்து பலரும் வந்து அதை போஸ்டர் அடிச்சுக்கிட்டு ஜெயலலிதா பிறந்த நாள், இறந்த நாள், சொன்ன நாள், கரிநாடார் அவரெல்லாம் இப்போ ஜெயிலில் இருக்காரு, இல்லைன்னா போஸ்டர் போட்டுருவாரு. பட் நம்மளை பொறுத்தவரை கள்ள இருக்கக்கூடிய ஜாதி தான். நம்ம நம்ம ஸ்டாண்ட்ல அம்பேத்கர் ஆயிட்டாட்டு அம்பேத்கர் என்ன சொன்னாரோ அதை படிச்சு நம்ம பேசக்கூடியவங்கனால அந்த இது நம்ம கிடையாது. இதை ஏன் சொல்றோம்னா உங்களை நக்கல் கிண்டல் கேலி அடிக்க பண்ணதுக்கு தான் சொல்றோம். யாரை நக்கல் அடிக்கிறதுக்கு? சி வி சண்முகத்தை நக்கல் அடிக்க தான் சொல்றோம். நம்ம டேடி டாப்பர்ஸ்ங்கிறதுல ஒண்ணும் இல்லை, அது நம்ம இயல்பான இதை தான் நம்ம சொல்லிட்டு போவோம். Because Ambedkar சொன்ன ascending order community, descending order community, contempt, reverend எல்லாம் படிச்சவங்க நம்ம. அம்பேத்கரை படிச்சுக்கிட்டு நம்ம போலித்தனமா இருக்கக்கூடாது. பட் போலிகளை நக்கல் அடிச்சு மண்டையில கொட்டணுங்கிறதுக்காக தான் நீங்க அப்பெல்லாம் அடிமையாளதானமா இருந்தீங்க எடப்பாடி ஐயா, அப்பந்தானே அடிமையா தானே இருந்தீங்க சி வி சண்முகம் ஐயான்லாம் உங்களை நான் நக்கல் அடிச்சுட்டு இருக்கிறேன். இது நான் சொல்லிட்டு தான் இருப்பேன். உண்மை பொய்யச்சு நான் சொல்லலை. அது மட்டும் இல்லை, நான் வந்து ஜெயலலிதாவுக்கு ஸ்டேட்மெண்ட்டை கிளைம் பண்ணவும் இல்லை, அது அவருக்கு ஸ்டேட்மெண்ட். ஓகே, என்னாலும் உங்களை பேசாம நீங்க அடிமையா இருந்தீங்கிறதுக்கு நக்கல் அடிக்க தான் அதை சொல்றேன். அப்ப அதே மாதிரி இப்ப நான் சின்ன கவுண்டர் பெரிய கவுண்டர்னு சொல்றதும் நீங்க அப்பெல்லாம் பேசாம இருந்த இருந்தவங்க இப்பவும் இதை கேட்டுக்கணும். அதனால இப்போ இங்க டபுள் டிஜிட் வந்துன்னா அண்ணாமலை மோடிக்கு வேலையை அடிச்சுனாட்டு லீடர் ஆயிடுவார், மோடிக்கு ஆளாட்டு எல்லாரும் பாக்குறாங்க. அதனால ஒற்றை இலக்கம்னு சொன்னா ஜெயிக்காதுங்கிறனால மோடி அமித்ஷாவும் உங்களால லாபம் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ இந்த சூழ்நிலையில மீண்டும் பேசினாலும் எப்படி ஒட்ட வைக்க, எடப்பாடி அண்ணாமலை தலைவராயிடக்கூடாதுன்னு உறுதியா இருக்கிறாரு. அப்போ ரெட்டை இலக்கத்துல கொடுக்க விரும்ப மாட்டார் இல்லையா? அப்போ அவரு அவரை சார்ந்த நாலு பேரு தனிச்சு நின்னா மோசம் போயிருவோம், ரவீந்திரன் துரைசாமி நான் வன்னியர்களை உசுப்பி விடுறான், ராமதாஸை இப்படி உசுப்பி விட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தோக்கடிச்சிட்டான், அப்போ நமக்கு எதிராக பண்ணனால நம்ம ஜெயித்துட்டோம், நம்ம தென் சென்னை, திருவள்ளூர், தென் சேலத்துல செம்மலை ஜெயித்தாரு, மயிலாடுதுறை, விழுப்புரம், திருப்பூர்லாம் நம்ம ஜெயித்துட்டோம். இப்போ ஒட்டுமொத்தமாட்டே அந்த வேலையை அவர் பண்ணுவார். ஜனநாயகங்க, நீங்க மட்டும் பிராமண எதிர்ப்பு பேசலாம், நீங்க மட்டும் மோடி இந்து கிறிஸ்தவ முஸ்லீம் எதிர்ப்புன்னு பேசலாம். அதான் பொன்னியங்கவுண்டர்கிட்ட நான் கேட்கிறேன், உங்களுக்கு ஒரு உரிமைன்னா எனக்கு ஒரு உரிமை உண்டு இல்ல? நீங்க மத முரண்பாடு சொல்லி மோடி அடிப்பேன்னா மோடிக்காக உங்களை ஜாதிய முரண்பாடு சொல்லி அடிப்பேன்னு நம்ம சொல்றோம்ல. அப்போ ரவீந்திரன் துரைசாமி ஜாதிய முரண்பாடை பேசுவான், களத்துக்குள்ள போய் ஃபைட் பண்ணுவான், களத்துக்குள்ள போய் ஃபைட் பண்ணுவான், போஸ்டர் போடுவான், நோட்டீஸ் போடுவான், கேம்பெயின் பண்ணுவான். ரெட்டலை போடக்கூடிய ஓட்டு, எடப்பாடி பழனிசாமி போடக்கூடிய ஓட்டு, எடப்பாடி பழனிசாமிக்கு போடக்கூடிய ஓட்டை செங்குந்தர்கள் தங்கள் அதிகாரத்தை எடப்பாடி பழனிசாமி கிட்ட காலடியில வைக்க சமம், செங்குந்தர் தங்கள் அதிகாரத்தை விட்டு கொடுக்கறதுக்கு சமம், இங்க கொங்கு நாடார்கள் தங்கள் அதிகாரத்தை இழக்கிறதுக்கு சமம். எந்த அதிகாரமும் எடப்பாடிக்கு ரெட்டலைக்கு போடுறதுனால உங்களுக்கு லாபம் வராதுங்கிறத அருந்ததியர் மக்கள், கொங்குல உள்ள பறையர் மக்கள், தேவேந்திர குல வேளாளர் மக்கள், நாயுடுகள் புரிஞ்சு விடுவாங்க. அவங்கள ஹெல்ப்பும் பண்ணுவாங்க, நீங்க தைரியமா பண்ணுங்கன்னு ஊக்கமும் கொடுப்பாங்க அவங்க. இப்படி எல்லாமே நம்ம அதை பிரச்சாரம் பண்ணும்போது நமக்கு வாக்கு வங்கி பாதிப்புன்னு அவர் நினை நினைப்பாரு. அவர் நினைக்கல, ரெண்டாவது உள்ளவங்க நினைப்பாங்க. அப்போ நம்ம பிஜேபி கூட சேர்ந்துருவோம், சேர்ந்தா இவன்லாம் அப்புறம் பேச மாட்டான்ல, இப்போ நம்மளும் கிறிஸ்தவ முஸ்லீம் எதிர்ப்பு பேச மாட்டோம். ரவீந்திரன் துரைசாமியும் அது பிறகு வெள்ளாள கவுண்டர் எதிர்ப்பு, நான் வெள்ளாள கவுண்டர் எடப்பாடிக்கு எதிராக போவாங்க, நான் வன்னியர் எதிராக போவாங்கன்னா அவரும் விட்டுருவாங்க. அப்போ அந்த பிரச்சனை ஓரளவு பெரிய அளவு ஹைலைட் ஆகாம இருக்கும். இப்போ பொன்னையும் பேசினால்தான் நம்ம திருப்பி அடிக்கிறோம். இந்து முன்னணி தலைவர் ஐயா என்ன சொன்னாரு? அடிச்சா திருப்பி அடிப்பானா, இவன் கை நீட்ட மாட்டான்னு சொன்னாரு. அப்புறம் என்ன சொன்னாரு? ஒரு கல்லால அடிச்சா ரெண்டு கல்லால திருப்பி அடின்னு சொன்னாரு. அப்ப கருத்தியல் தான் இது. கருத்தியல்ல மோடிக்கு கிறிஸ்தவ முஸ்லீம்கள் எதிர்னு சொன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு கொங்கு வேளாளர் அல்லாதெல்லாம் எதிர். எடப்பாடி பழனிசாமிக்கு சி வி சண்முகம், இவர் கே பி முனுசாமி, வீரமணி, அவர் இன்னொருத்தர் அன்பழகன், இவங்களெல்லாம் லோக்கலா வச்சுக்கிட்டு அவங்க பெரிய பெரிய நூறுகளில் இருந்து பெரிய லீடரா இருந்து பத்து புள்ளி அஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு வன்னியர் அல்லாதாரெல்லாம் எதிர்ன்னு நம்மளும் திருப்பி அடிப்போம் இல்ல. அதை தான் நம்ம செய்துட்டு இருக்கோம். அப்போ இதுல ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணா நல்லா இருக்கும், அல்லது வாக்கு வங்கி செதறிடும், முதலியார் ஓட்டு வராது, செங்குந்தர் ஓட்டு வராது, உடையார் ஓட்டு வராது, கிராமணி ஓட்டு வராது, பறையர் ஓட்டு வராது. ரெட்டலையில் நமக்கு என்ன லாபம் இருக்கு? ரெட்டலைக்கு ஓட்டு போட்டா அது சி வி சண்முகத்தையும் கே பி முனுசாமியும் வளர்த்து விடும், நமக்கு என்ன லாபம் இருக்கு? அவரு ஊரை ஏமாத்ததுக்கு பெரியாருக்கு பாரத்னான்னு சொல்லிக்கிட்டு சமூக நீதியை சூறையாட பார்ப்பாரு அப்படின்னு மக்கள் மத்தியில என்ன வரும். அப்ப இதெல்லாம் மறைக்கணும்னா ஒரு இந்துன்னு ஒரு கலரை போட்டு மோடி பிரதமர்னு சொன்னா ரவீந்திரன் துரைசாமி மோடி பிரதமர்னா அப்புறம் ரொம்ப ஒன்று ஹெவியா போக மாட்டேன் நானும். அதனால அவங்க வந்து ரெண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து எடப்பாடியை நெருக்கடி கொடுக்கலாம். ஆனா அண்ணாமலை ரெட்டை இலக்கத்துக்கு குறைய மாட்டார். நீங்க தானே நெருக்கடியில வாரீங்க. இந்த சூழ்நிலையில அந்த சீட்டு தகராறுல மீண்டும் பேச்சப் ஆகாது. எடப்பாடியும் வில் போருள்ள லீடர். நான் நாளைக்கு எனக்கு எடப்பாடி ஒன் டு ஒன்னுக்கு தேவைப்படும். இன்னைக்கு அவர் நான் குறைச்சியெல்லாம் ஒன்றும் பேசல, அவர் செய்த சாதனைகளையும் சொல்றேன். நான் பேலன்ஸ்டாக தான் அதை விஷயங்களை அணுகிறேன். வன்மமோ துவேஷமோ ஏதோ இல்லை, பேலன்ஸ்டா அசிட்டிஸ் தான் நான் அணுகிறேன். கண்ணாடி மாதிரி தான் அதை பிரதிபலிக்கிறேன். அப்போ அவரும் வந்து மீண்டும் போனா அண்ணாமலை கிட்ட நம்ம தோத்துருவோம், நம்ம இமேஜ் போயிடும்னு அவர் பாஜகவுக்கு எதிராக இன்னும் அந்த அட்டாக்கை தீவிரமாக்குவார். நான் சொல்லியிருக்கேன் அதை. நம்ம வந்து நம்ம என்ன அசஸ் பண்ணோமோ அதை கரெக்டா அசஸ் பண்ணோம். அது விஜய் விஷயம்னாலும் சரி, எடப்பாடி விஷயம்னாலும் சரி.
ம்.
ஸோ அவர் வந்து காம்ப்ரமைஸுக்கு சம்மதிக்க மாட்டார்.
ம்.
அண்ணாமலையும் காம்ப்ரமைஸ் ஆகி அவர் பின்னாடி நின்னா தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணிடுவோன்னு கூட சொல்லியிருக்கிறார் கூட்டணின்னா. அப்போ அவருக்கு ஃபியூச்சரும் அதில் பாதிக்கும். இப்போ ஹெவியா ஓட்டு Modi prime minister, Ram Ram temple, அண்ணாமலைக்கு உழைப்பு இதெல்லாம் கொண்டு வந்துட்டா பெரிய பெருசா அவர் சாதிக்க முடியும். இன்னும் சொல்ல போனா கோவை, ஈரோடு, திருப்பூர், பொள்ளாச்சி, கரூர், நாமக்கல் இந்த பகுதியில் எடப்பாடி பழனிசாமியை யங் வெள்ளாள கவுண்டர்ஸ் மூலமா யங் பெண்கள், லேடிஸ், தென் கல்லூரி மாணவர்கள் இவங்க மூலமா எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்திட்டாருன்னா நம்மளே மோடி கிட்ட அண்ணாமலை சிஎம் கேண்டிடேட்டா சொன்னா என்னங்கிறத நம்ம உடனே சொல்லுவோம். ஸோ நம்ம லாஜிக் இல்லாம யாரையும் பாராட்ட மாட்டோம். இதை அச்சீவ் பண்ணிட்டாருன்னா நம்மளே அதை சொல்லுவோம். மோடியும் அவரை ப்ரொஜெக்ட் பண்ணக்குள்ள அந்த வாய்ப்புகளும் பிரகாசமா வந்துடும். அப்போ அண்ணாமலை என்ன பார்ப்பாரு, எடப்பாடியை நம்ம வீக்கன் பண்ணி சிஎம் கேண்டிடேட்டா வந்துடலாம். ஸோ இந்த அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி வில்லங்கம் தகராறு இருபத்தி நாலுல சேர விடாது. இதை தான் தம்பி ஆளூர் சவார்னா ஷானவாசு நியூஸ் செவன் கூட்டணியிலே சொன்னான். இது ஒன்றும் வேற எந்த கொள்கை அடிப்படையெல்லாம் கிடையாது, சின்ன கவுண்டர் பெரிய கவுண்டர் போட்டின்னு எங்க அண்ணன் ரவீந்திரன் சாமி சொல்லதான் சரின்னு சொன்னான். உண்மையும் அதுதான் நிலைமை. ஆக இதுல ரேப்ரோச்மெண்ட்டுக்குள்ள வாய்ப்புகள் குறைவு. பாஜகவுக்குள்ள நிறைய பேர் பண்றாங்க, நிறைய பேர் பண்றாங்க, முயற்சி பண்றாங்க. அண்ணாமலை அதுக்கு எதிராக இருக்கிறாரு. டெல்லி பாஜகவும் இவரால் சீட்டு வராதுங்கிறனால பெருசா என்டர்டெயின் பண்ணல. அதிமுகவுக்குள்ளேயும் மாட்டிடக்கூடாதுன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. என்றாலும் ரேப்ரோச்மெண்ட் வர்றதுக்குள்ள வாய்ப்புகள் குறைவுங்கிறதான் என்னோட கருத்து.
பாட்டாளி மக்கள் கட்சி பொதுக்குழு நடந்திருக்கு, கூட்டணி அமைச்சு தான் போட்டியிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பாப்பீங்க? யார் யார் கூட போற வாய்ப்பு இருக்கு அவங்களுக்கு?
ஆஃபர் அக்செப்டன்ஸ் தேரி தான். வில்போரோட டாக்டர் ஐயா இருப்பாரு. யார் யாரெல்லாம் என்ன ஆஃபர் கொடுப்பாருன்னு பார்க்க பார்ப்பாரு. அதுல எந்த ஆஃபர் தனக்கு பெற்றன்னு பார்ப்பாரு. என்னை பொறுத்தளவுல எடப்பாடி பழனிசாமியை வீக்கன் பண்றது தான் டாக்டர் ராமதாஸுக்கு நல்லது. இது ஒரு நல்ல வாய்ப்பு. அதுக்கு தக்கன பாஜக ஆஃபர் கொடுக்கணும். அது நம்ம அவர் ஏமாளியாட்டு வீக்கன் பண்ணுவாருன்னு நம்ம சொல்லக்கூடாது. அவர் ரொம்ப புரோடான பொலிட்டிஷியன், will power உள்ள பொலிட்டிஷியன். பட் எடப்பாடி பழனிசாமியை வீக்கன் பண்ணி அதிமுக வீக்கன் ஆனாதான் அன்புமணி சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா இருபத்தாறுல எமர்ஜ் ஆகி வர முடியும்.
ம்.
இந்த விஜய் சொல்லக்கூடிய ஜாதி இதெல்லாம் அன்புமணி ஒன்றும் பண்ணாது. டாக்டர் ஐயா பண்ணலன்னா இன்னைக்கு இந்த ஜாதி என்ன பொசிஷன்ல இருந்திருக்கும்? டாக்டர் ஐயா இந்த ஜாதி எந்த அளவுக்கு உயர்த்தி விட்டுருக்கிறாரு? அரசியல் அரங்கத்துக்குள்ள படையாச்சி பண்ண தவறால வீழ்ந்த சமூகத்தை எழுச்சியுற செய்தது டாக்டர் ஐயா. அதை ஜாதின்னு ஒரு திரைப்பட நடிகர் பேசிட்டாருனால ஒன்றும் ஆயிராது. இது இருபத்தி ஆறுல அன்புமணி சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா இருக்கணும்னா எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி ஆகணும். அந்த பெல்ட்டு சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல், திருப்பூர், அந்தியூர், பவானி இந்த பகுதியிலெல்லாம் வன்னிய கவுண்டர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தான் இருக்காங்க. நான் பேசினதுமே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, மதிக்க மாட்டாங்க ஐயா, ஒரு மாதிரி இழிவான பேர் சொல்லி எல்லாம் விமர்சிப்பாங்க ஐயா அப்படின்னு இருக்க நிறைய பேர் இருக்கு. பேரை சொல்லாதீங்கிறான், பட்டு நிறைய பேர் பேசிக்கிட்டே இருக்காங்க எனக்கு. ஐயா சொல்றது சரிதாங்க ஐயா, பத்து புள்ளி அஞ்சு கூட எங்களுக்கு கிடைக்க விடாம ஏதோ பண்ணிட்டான் சி வி சண்முகம் இது பண்ணிட்டானா. நான் வந்து ஐயா எடப்பாடி பழனிசாமியை மதிக்கிறேன், அவரை மரியாதையா பேச விரும்புறேன். இது அந்த கொலோக்கியலா சொன்னதுங்கிறனால ஒரு கான்வர்சேஷன்ல வரணுங்கிறதுக்காக எங்களை ஒரு மாதிரி அந்த அந்த வார்த்தையை சொல்ல விரும்பல. பேசுவாங்கங்கிறது அந்த பகுதியில் உள்ள வன்னியர்கள் பேசுறாங்கிறதுக்காக தான் அந்த இன்வீதியில சொன்னேனே தவிர ஐயாவை நான் மதிக்கிறது நான் என்னைக்குமே மதிக்கிறேன். நம்ம முதல்வராக இருந்தவர், எதிர்கட்சி தலைவராக இருந்தவர், அதுல அந்த கான்வர்சேஷனை அப்படியே பதிவு பண்றதுல இன்விதி போட்டேனே தவிர ஐயா ஒரு முக்கிய தலைவருங்கிறதும் தமிழ் மண்ணில் நம்ம மறைக்க முடியாத விஷயம். அதே வேளையில வடார்காடு, தென்னார்காடு, திருப்பத்தூர், காஞ்சிபுரம் இந்த சைடில் உள்ளவங்கெல்லாம் நம்ம காஞ்சிபுரம் கோயிலுக்கே போகும்போது எடப்பாடி பழனிசாமி பத்து புள்ளி அஞ்சு தந்தாரு, அவர் வன்னியர்னே பார்க்குறாப்புல. இந்த இடம் தான் ராமதாஸுக்கும் சிக்கல். நீங்க அன்புமணி சிஎம்மா ப்ரொஜெக்ட் பண்ணணும்னா ஜெயலலிதாவும் கலைஞரும் உயிரோடு இருக்கும் போதே அஞ்சரை பர்சன்ட் ஓட்டு எடுத்தீங்க. மாற்றம் முன்னேற்றம்னு ஜான் ஆரோக்கியசாமின்னு ஒரு பிராண்டிங் மாஸ்டர், அவரு கூட இப்போ எதுக்கோ பிராண்டிங் பண்ணிட்டு இருக்காருன்னாங்க, இப்படி பண்றாரோ தெரியல. அப்போ மாற்றம் முன்னேற்றம்னு பிராண்டிங் பண்ணவர் அஞ்சு புள்ளி அஞ்சுக்கு அதை கொண்டு விட்டாருன்னா வன்னியரெல்லாம் உங்களுக்கு வாக்களிச்சிட்டாங்க. எப்போ ஜெயலலிதாவும் கலைஞரும் உயிரோடு இருந்த போது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க நின்றுக்கணும். நான் சகாதேவ மாதிரி அட்வைஸ் பண்ண நீங்க கேட்கல. இப்போ இருபத்தாறுலயும் நீங்க ஜெயலலிதாவும் கலைஞரும் இல்லாத டைம்ல மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு நீங்க ஜாதிவாரி இடஒதுக்கீடு பத்து புள்ளி அஞ்சு, அந்த பத்து புள்ளி அஞ்சு இல்லை வன்னியருக்கு எடுத்து பார்த்தா கூட கூட வரும். நான் அதுல தெளிவா இருக்கிறேன். இதை பேசுறதுனால அதுல என் கொள்கையை விட மாட்டேன். அண்ணார், வலையர், நாவிதர், போயர், ஒட்டர், வெட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர் மங்களா, முக்குவர், பரதவர், ஆண்டி பண்டாரம், கோவை செட்டியார், இவங்களுக்கெல்லாம் எடப்பாடியும் சி வி சண்முகம் செய்த அநீதியை நான் மறக்க மாட்டேன், விட மாட்டேன். தெருவில் இறங்கு போராடாத சமூகங்கள்னு சொல்லி இந்த சமூகங்களை ஏமாத்திட்டாங்கிறது என் கருத்து. பட் பாமக பொறுத்தளவுல என் கருத்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதை கொடுக்கலாம். அது உண்மையிலே பதினேழு வன்னியர் இருந்து பன்னெண்டு கூட கொடுக்கலாம். நம்ம நியாயத்தை பேசக்கூடிய ஆளு ராமதாஸுக்கே தெரியும் நம்ம நியாயத்தை தான் பேசுவோம்னு. அப்போ நீங்க அந்த விஷயமும் கையில எடுக்கலாம்.
அன்புமணியும் சீஃப் மினிஸ்டரா சொல்லி பரபரப்பு போட்டு பண்ணலாம். அரசியல் சூழ்நிலையில அன்புமணி சீஃப் மினிஸ்டருங்கிறத ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்சிகள் கூட உங்களுக்கு வரலாம். ஆனா எடப்பாடி பின்னாடி போனீங்கன்னா அன்புமணி சீஃப் மினிஸ்டருங்கிறது முடிஞ்சு போகும். அப்போ அன்புமணி சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்ங்கிறது முடிஞ்சு போச்சுன்னா இது நாள் வர தமாக, மதிமுக, தேமுதிக மாதிரி குறைஞ்ச சதவீதத்துக்கு போகாம ஒரு அரசியல் சக்தியாட்டு உங்க பலத்தை நிலைபிச்சு நிலைநாட்டி நிரூபிச்சு ஒரு பெரிய வில்போரோட உழைப்போட நிற்கக்கூடிய டாக்டர் ஐயாவோட அனைத்து உழைப்பும் அதுக்கு பிறகு ஒரு நாட்கள்ல முடிஞ்சு போகும். ரெண்டு வருஷத்துக்குள்ளே அது பலகீனப்பட்டு போகும். நாம் தமிழர் சீமான் தம்பிகளும் தரப்புகளும் உங்களை ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறதுல பலகீனப்படுத்த பார்ப்பாங்க. தமிழ் ஜாதி ஒற்றுமைக்கு பொன்பரப்பி தமிழரசன் தான்னு பாமக ப்ரொஜெக்ட் பண்ணாத ஒரு ஒன் இயர் ஐக்கான ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. ஐயா கலிய பெருமாள் தான் தமிழ் தேசியத்தின் முன்னேடின்னு கலிய பெருமாள் ஐயா அவர்களை ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. என் வனக்காவலன் வீரப்பன்னு வீரப்பனை ப்ரொஜெக்ட் பண்ணாங்க பண்ணுவாங்க. ஆனைமுத்து தான் வெள்ளாள கவுண்டரு, நாடாறு, உடையாறு, செங்குந்தரு, யாதவர் எல்லாத்துக்கும் ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு காரணமானவர்னு அதை ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. பண்ருட்டி அண்ணனுக்கும் பங்களிப்பும் உண்டு. ஓகே, அப்போ அவங்க அந்த ப்ரொஜெக்ஷனும் பண்ணி ஜாதிவாரி கணக்கெடுப்பு தேவைங்கிறதையும் பண்ணுவாங்க. அந்த அந்த இதுக்குள்ள வந்து சீமான் வந்து உள்ள வன்னியர்கள் இளைஞர்கள் மத்தியில தனிச்சு நிற்கிறாருங்க. அதுக்குள்ள ஊடுருவதுக்கும் வாய்ப்பு உண்டு. அப்போ பெரிய அளவுல ஊடுருவதுக்கும் வாய்ப்பு உண்டு. அப்போ நீங்க எடப்பாடி கூட போனா அதை வன்னியர் இளைஞர்கள் ஏத்துக்குவாங்களா? குறிப்பா சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல் இங்க உள்ள வன்னியர் இளைஞர்கள் ஏத்துக்க மாட்டாங்க. நான் அசால்ட்டா நிசாரமா பேசுறேன்னா களத்துக்குள்ள இருந்து வந்து பேசுறேன், போய் பேசல. நான் பேசுற உண்மைன்னு டாக்டர் ஐயாவுக்கும் தெரியும், எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு நிர்பந்தம், எங்க ரெண்டாவது இடம் நம்மளை விட்டு வட தமிழகத்துல இதாயிருமோன்னு சி கே பி முனுசாமி மூலமா டாக்டர் ஐயாட்ட பேசுறாரு. எந்த அளவுக்கு டாக்டர் ஐயா வில்போரோட இருந்து இதை பண்றாருங்கிறதுல எனக்கு முழு நம்பிக்கை உண்டு. ஏமாற மாட்டாரு. பாஜகவும் டாக்டருக்கு நல்ல ஆஃபர் கொடுக்கணும். பாஜக ரெண்டாயிரத்தி பதினாலு அவர் மூலமா தர்மபுரி ஒரு எம்பி கிடைச்சிது. ஸோ அவர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாரு. பன்னீர்செல்வம் ஒன்று கான்ட்ரிபியூட் பண்ணார் பத்தொன்பதுல. அந்த வகையில அவருக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து ஒரு அலையன்ஸை பாஜகவும் மோடி பிரதமர்னு மூணாவது முறை அவர் அந்த களத்துக்குள்ள வரணும்.
ம்.
அதற்கு வந்து அவர் தயாராயிருவாரு. எடப்பாடி பதட்டத்திலையும் பயத்திலையும் ஹெவியா கொடுத்து அதிமுக பாமக அலையன்ஸை ஏற்படுத்திடுவாங்களோங்கிற ஒரு அச்சமும் எனக்கு இருக்குது. அச்சம்னு நான் சொல்ல முடியாது, டாக்டர் தான் முடிவெடுக்கணும். நம்ம சாதக பாதங்களை அவர் முன்னாடி
ஒருவேளை இபிஎஸ் பாமக கூட்டணி அமைஞ்சா எப்படி திமுகவுக்கு நல்ல ஃபைட் கொடுக்க முடியுமா?
ஐயோ அது பொருந்தா கூட்டணியா போய் ரொம்ப மோசமா போனாலும் போயிடும். வன்னியர்கள் நாம் தமிழருக்கும், கொங்கு வேளாளர்கள் பாமக தொகுதியில நாம் தமிழர்களுக்கும், வன்னியர்கள் அதிமுக தொகுதியில நாம் தமிழர்களுக்கும் போட்டு தமிழணி போடுவோம்யா, அவங்களுக்குள்ள விரோதத்தை வந்து சீமான பொது ஆளா எடுத்து போடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. தீரன் சின்னமலை கவுண்டர் மாதிரி, வீரப்ப வேலுப்பிள்ளை பிரபாகரன் மாதிரி நான் சாமானியான உயர்ந்தவன்னு சொன்ன சொல்லக்கூடிய அந்த தன்மைக்கு பாமக நிற்கக்கூடிய தொகுதியில கொங்கு வேளாளர்கள் சீமானுக்கும், அதிமுக நிற்கக்கூடிய தொகுதியில வன்னியர்கள் சீமானுக்கும் போட்டு அது பொருந்தா கூட்டணி அதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொருந்தா கூட்டணியாக தான் ஆகும். கொங்கு இது சேலம் தருமபுரி எல்லாம் முழுக்க பொருந்தா கூட்டணியா தான் உள்ளுக்குள்ள பொறுமிட்டு இருக்கு, கடுமையா பொறுமிட்டு இருக்கு. நான் சில வார்த்தைகளை சொல்லலை, ரெண்டு வார்த்தையும் சொல்லலாம். அது என்னத்துக்கு நமக்கு நம்ம சகோதரர்களுக்கு இடையில, பிசி சகோதரர்களுக்கும் எம்பிசி சகோதரர்களுக்கு இடையில நம்ம அதை மோதலை உருவாக்குறான் ரவீந்திரன் துரைசாமின்னு. அப்பவே ராமதாசும் திருமாவளவனும் சேர்ந்துக்கிட்டு கலைக்கோட்டு எதிரே தான் சொல்லுவாப்புல, உங்க அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி தென் தமிழகத்திலிருந்து வந்து வட தமிழ ஜாதிகளுக்குள்ள மோதலை உருவாக்கிட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் நமக்கு ஒண்ணும் இல்லை. யதார்த்தத்துல என்ன இருக்குங்கிறத கண்ணாடி மாதிரி நம்ம பிரதிபலிக்கிறோம். ஸோ இந்த இது பொருந்தா கூட்டணி ஆகி கொங்கு வேளாளர்கள் மற்றும் அதிமுக வாக்காளர்கள் பாமக தொகுதியில சீமானுக்கும், வன்னியர்கள் அதிமுக தொகுதியில சீமானுக்கும் ஓட்டு போட்டு போவதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. மற்ற இங்க நம்ம இந்தியா டுடே மணியெல்லாம் கடும் போட்டின்னு பேசுவார், அவர் களத்துக்கு போக மாட்டார். இந்தியா டுடே மணி எல்லாம் உடனே கடும் போட்டி ஆரம்பிச்சிருவார், கட்டும் போட்டி கொடுத்துருவாங்கன்னு. அது பொருந்தா கூட்டணி ஆகும், சீமானுக்கு அதுல ஒரு புஷ் கிடைக்குங்கிறது அவருக்கு தெரியாது. நம்ம ஏன் சொல்றோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பொருந்தா கூட்டணி அமைச்சாரு கமலஹாசன், எவ்வளவு பெரிய ஸ்டார், தினகரன் எவ்வளவு பெரிய ஆளு, சீமான் அவங்களுக்கு கீழே கிடந்தவர், ஈக்குவலா இருந்தவர், ஜம்புன்னு அவங்களுக்கு மேல போயிட்டாரு. காரணம் அவங்க நடத்தின பொருந்தா கூட்டணி. சீமான் வந்து கிளியர் கட்டா தனிச்சு நிற்கிறாரு. நாலாவது தடையும் கிளியர் கட்டா தனிச்சு நிற்கக்கூடிய சீமானுக்கு போடுவாங்களா வன் பாமக தொகுதியில, அல்லது அதிமுக வாக்காளர்கள் எல்லாம் பாமகவுக்கு போடுவாங்களா? நாலாவது முறையும் தனிச்சு நிற்கக்கூடிய சீமானுக்கு போடுவாங்களா, அல்லது வன்னியர்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி எம்பவர் பண்ணுவாங்களா? அதுல எனக்கு சந்தேகம் இருக்கு. வராது, வந்தா பொருந்தா கூட்டணியா தான் இருக்கும். இது மூணாவது முறையும் மோடி பிரதமர்னு சொன்னா நேச்சுரலா அது ஒர்க் அவுட் ஆகும், கோயின்சைட் ஆகும், அது ஒரு கெமிஸ்ட்ரி வரும். அதை ராமதாஸ் முயற்சி பண்ணலாம். பொருந்தா கூட்டணிக்கு போறாரா, மோடி பிரதமர் வராரா எனக்கு தெரியல. பட் பொருந்தா கூட்டணிக்கு போனாலும் பேரத்துல அவர் ஜெயிக்கணும், வன்னிய கவுண்டர் ஜெயிக்கணும் எடப்பாடி எடப்பாடி கிட்ட. அது என் ஆசை, எண்ணம் நடக்கும். அவருக்கு will power இருக்கு, ஜெயிப்பாரு. மொத்தத்துல அவரு மோடி பிரதமர் வரணுங்கிறது என் மொத ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன், எடப்பாடி கிட்ட போனாலும் அவரு உங்களை என்ன சொன்னாரு, மாறி மாறி கூட்டணி போகக்கூடிய ஒரு ராமதாஸ் அவர் வந்து திமுக கூட்டணியில சேர்ந்துட்டாருன்னாரு. சொன்னாரா இல்லையா? அப்படி சொன்னவருக்கு நீங்க ரெண்டாவது இடத்துக்கு நீங்க தேவை. அப்போ நீங்க பத்து பிளஸ் ஒண்ணு குறையாம வாங்கணும். இதுதான் டாக்டர் ஐயாட்ட நம்ம எதிர்பார்ப்பு. நம்ம இந்த இடத்துல திருமாவளவனா டாக்டர் ஐயாவான்னா சகோதரர் திருமாவளவன் கூட இருக்கும், எடப்பாடியா டாக்டர் ஐயான்னா டாக்டர் ஐயா கூட இருக்கும். இதெல்லாம் வெளிப்படையாக தான் நம்ம சொல்றோம். ஏன்னா அதுல நியாயம், தர்ம நியாயமும் இருக்கு. அதுல ரெண்டு இடத்துலயுமே தர்ம நியாயம் இருக்கு. திருமாவளவன் சகோதரோட நின்று அவர் வெற்றி பெறன்னு சொல்றதுலையும், எடப்பாடி பழனிசாமி வன்னியர் வன்னியர்களை ஏமாத்திட்டு போகாம அவங்கள பாதுகாக்கிறதுலையும் தர்ம நியாயம் இருக்கு. டாக்டர் ஐயா இதையும் புரிஞ்சுக்குவாரு, நல்ல முடிவு எடுப்பாருன்னு நினைக்கிறேன். டெல்லி பாஜ பாஜக தலைமையும் டாக்டர் ஐயாவோட அந்த வில் பவரையும் அவரோட மெரிட்டையும் ஒரு சீட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல கன்வெர்ட் பண்ணி தந்தாருங்கிறதையும் கருத்துல கொண்டு அவரை டீல் பண்ணுங்கிறது என்னோட வேண்டுகோளா வச்சுக்கிறேன்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.